இது கரு உரு ஒளித்திரை வழங்கும் நேச்சுரோ. ஒரு சம்பவம், ஒருத்தரை வந்து ஒரு ஆளை வந்து எப்படியெல்லாம் மாற்றணுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கும் என்று இந்த ஒரு ஒளித்திரையை உங்களுக்கு ஒளியிடுவதில் மிக்க மகிழ்ச்சி. ஒருத்தர் என்ன பண்ணாராம், ஆராய்ச்சி பண்ணுவாராம். ஆராய்ச்சி பண்ணுவாருந்தா காற்று கீற்று மழை வர போகிறது, புயல் அடிக்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாராம். அப்படி ஒரு ஆள் இருந்தாராம் ஒரு ஊரில். அந்த ஊரில் எப்படின்னாக்கா அந்த தாலுக்காவுலேன்னு வச்சுக்கலாம், தாலுக்காவும் ஊரும் சேர்ந்து அப்படியே இருக்கையில் ஒரு நாள் சொல்லியிருக்காரு ஊருக்காரர்கள்ட்ட எல்லாம், காற்றடிக்க போகுது, என்ன நாளைக்கு வந்து புயல் அடிக்க போகுது, புயல் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. புயல் அடிக்க போகுது, மழையும் கனமான மழை இருக்குது, புயல் அடிக்க போகுது, எல்லோரும் பத்திரமா இருந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஊர் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்காரு, தாலுக்காவிலே சொல்லியிருக்காருன்னு வச்சுங்களேன். சரி அப்படின்ட்டு போயிட்டு மறுநாள் அவ பொண்டாட்டியை வந்து மாமியார் வீட்டுக்கு அனுப்பிட்டார். பொண்டாட்டியும் பிள்ளையும் மாமியார் வீட்டுக்கு அனுப்பிட்டு இவர் மட்டும் இருந்திருக்காரு. மக்கிய நாள் காலைல புயலெல்லாம் அடித்து ஓஞ்சிட்டு, மழை எல்லாம் சரியான மழை பெஞ்சிட்டு, சரின்ட்டு ஊர் என்னம்மா எப்படி கிடக்கா அப்படின்ட்டு வந்து காலைல வெளியே வந்து பார்த்துருக்காரு. ஊரில் அப்படியே பார்த்துட்டு போகையில் எல்லாம் அங்கங்கே பிரித்து அங்கங்கே அள்ளி போட்டுருந்துருக்கு. இவர் அங்கேருந்து வந்துட்டு இருக்கையில் ஒரு முள் காட்டுக்குள்ளே போய் ஒரு 3 பேர் சொறி இருந்தாங்களாம். அப்போ கேட்டாராம், ஏன்டா நேற்றுக்கு தான் சொன்னேன்டா உன்னங்கிட்ட இந்த மாதிரி மழை வரப்போகுது, புயல் அடிக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே யாராச்சும் கேட்குறீங்களாடா சொன்னாக்க, இப்போ இந்த நிலமை உள்ளார போய் சொல்லியிருக்கல அப்படின்னா. அதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் உள்ளே இருந்துக்கிட்டு அவ்வளோ முள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு காற்று அடிச்சிச்சு புயல் அடிச்சிச்சிங்கிற, எங்கே நாங்கள் வேறு இது எங்கே வேறு போயிட்டுருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஐயா, இந்த முள்ளு செடிக்குள்ளே உட்காந்து எங்கே இதுக்கு உள்ளே வேறு எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், காற்று அடிச்சா மழை அடிச்சிச்சா அப்படின்னானா. என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து வந்துக்கிட்டு இருந்தாராம். மேலே தென்னை மரத்தை மேலே அண்ணாந்து பார்த்தோன்னா தென்னை மரத்து மேலே கால் சொறி போய் தலைங்கீழ தொங்கிட்டு இருந்தான். ஏண்டா நேற்று இதாண்டா சொன்னேன், காற்றடிக்க போகுது, மழை பெய்ய போகுது, இவ்வளோ தூரத்தில் உன்னை காற்று கொண்டாந்து குத்தி வச்சுட்டு போயிருக்கேன், என்னடா பண்ணி ஏன்டா இப்படி உயிரை உர்றியே அப்படின்னு சொன்னாப்லையாம். அவன் மேலே தொங்கிக்கிட்டு சொன்னானா, ஓ கீழே உட்காந்து பார்க்க முடியாமல் தான் மேலே உட்காந்துக்கிட்டு தலைங்கீழ படுத்து வந்துக்கிட்டு பார்க்குறேன், இது தேங்காய் என்ன உருவாகிருக்கான்னு பார்க்குறேன், இளநீலேருந்து தேங்காய் உருவாகிட்டா அப்படின்னு பார்க்குறேன், உனக்கு வேறு வேலை இல்லையா போயா ரோட்டோட அப்படின்னானா. அடக்கு தாயலி மனுவோட அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து வந்தான். வந்தவுடனே சரி அப்படின்ட்டு ஊருக்குள்ளே வந்திருக்காரு. எங்கே பார்த்தாலும் பிரித்து அள்ளி கிடந்துச்சான். அந்த ஊரையே நாசப்படுத்திட்டான் அந்த இடத்துல. எல்லாம் பிரித்து அள்ளி கிடந்துச்சா. பார்த்துட்டு இப்படி பார்த்துருக்காரு, எல்லாம் எங்கே பார்த்தாலும் பார்த்துருக்காரு, எங்கே பார்த்தாலும் பிரித்து கிடந்திருக்கு.
இவங்க ஒன்று ஒன்றா இருந்து எல்லா ஆளுங்களும் அடுக்கிட்டு இருந்தாங்களாம். ஏன்டா உங்கள்கிட்ட தான் இந்த கயரெல்லாம் போட்டு கட்டியிருந்தாக்கா இவ்வளோ நாசமாகிருக்காதுன்னு இந்த ஊர், ஏன்டா இப்படியெல்லாம் சொல்கிறத கேட்க மாட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கியே, என்ன உனக்கு நம்ம அறிகுறி மூளையில் வேலை செய்யுதா, என்ன உனக்கு ஆச்சுது, என்ன ஆச்சுது உனக்கு? நாங்கள் எல்லாம் ஊரெல்லாம் சேர்ந்து என்னது ஊர் ஒத்துமையாக சேர்ந்து கீத்தெல்லாம் பிரித்து போட்டுக்கிட்டு இருக்கோம், காற்றடிச்சிச்சு மழை பெஞ்சுதுன்னு. அப்புறம் என்னடா தண்ணியெல்லாம் கிடக்க, தண்ணி ஊரில் கழுவி விட்டோம், எல்லாத்தையும் ஊரை கழுவி விட்டோம் அப்படின்னா. அடக்கா ஓதி பயலுவோல என்னடா அவங்களுக்கு ஆச்சுது அப்படின்ட்டு அங்கேருந்து திரும்பி வந்து யோசனையாக வந்திருக்காரு. என்னடா காற்றடிச்சிச்சு புயல் அடிச்சிச்சு, இவங்க வந்து தண்ணியை கழுவி விட்டோங்கிறாங்க, என்ன எனக்கு அப்படின்ட்டு அங்கேருந்து வந்திருக்காரு. வந்துக்கிட்டு இருக்கையிலேயே ஒரு குளத்துக்குள்ளே எல்லா துணியிலையும் அள்ளி வந்து போட்டு இந்த ஊரே அலைஞ்சிக்கிட்டு இருந்துச்சான். இவர் கரையில் வந்தவர் கேட்டாராம், நின்றுக்கிட்டு சத்தம் போட்டாராம், ஏப்பா இந்த ஊரில் இவ்வளோ காற்றடிச்சு இவ்வளோ இது பண்ணிச்சே, இந்த புடவோட இவ்வளவு சாமான்லாம் கொண்டாந்து இவ்வளவு கழுவ வேண்டிய தேவையில்லை, இல்லை இதெல்லாம் அப்புறம் உள்ளாரையே பக்குவமாக எல்லாம் வீட்டெல்லாம் கட்டி வச்சுருந்தாக்கா ஏன் இவ்வளவு மோசமாக வந்து நிற்கிறிய அப்படின்னாராம். உனக்கு என்னய்யா உனக்கு லூசு கீசு பிடித்தி பித்தியா ஐயா, ஊரில் எல்லோரும் திருவிழான்னுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அள்ளியம் துணியெல்லாம் போட்டு துவச்சிக்கிட்டு இருக்கோம், காற்றடிச்சிச்சு மழை பெஞ்சிச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு லூசு மெண்டலில் இருந்து ஆகி போயிட்டியா அப்படின்னா. அவன் உண்மையிலே பைத்தியமாகி மாறி அங்கேருந்து அவனுக்கு எதுவுமே சொல்ல முடியல. பொண்டாட்டி பக்கத்தில் அங்கே அப்புறம் பொண்டாட்டி பிள்ளையும் அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கோலாம். சரி என்னமோ போங்கடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதுக்கு வர்ற பொண்டாட்டிகிட்ட கேட்போம் சொல்லுவோம், இவ ஏன் இந்த நேரத்தில் வர்றா அப்படின்ட்டு அவள் வந்த உடனே சொன்னானா, ஏண்டி ஊரில் தான் புயல் அடித்து நாசமாகி கிடக்கு, எதுக்குன்னு கேட்டானா, எங்கெங்கிட்டு போறியா அப்படின்னாங்களாம். ஊரில் தான் இவ்வளவு நாசமாகி கிடக்கு பாரு, எல்லாத்தையும் ஊரில் அவ்வளோ நாசமாகி கிடக்குது, புயல் அடித்து மழை பெஞ்சு ஊரே நாசம் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல வந்திருக்கியே, நீ என்ன எதுக்குடி வந்த அப்படின்னா. நீ என்ன லூசாயா, மழை பெஞ்சிச்சு காற்று அடிச்சிக்கணும், அவன் அவன் ஊர்ட்டையும் அதை ஊர் வளையும் கழுவி விட்டுட்டு கிடக்குறான், எங்கேயோ விசேஷம் பண்ணிட்டு மழை பெஞ்சிங்கிற புயல் அடிச்சிச்சிங்கிற அப்படின்னாராம். அவருக்கு ஒன்றுமே புரியலையா அதை பற்றி. என்னடா நம்ம இவ்வளவு சொன்னோம் கேட்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அப்படியே ஒன்றுமே அவருக்கு வந்து ஒரு மனநிலை எப்படி இருக்கும் ஒரு மனுஷனுக்கு, அதோட திரும்பி வந்துக்கிட்டே இருந்தாராம். அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கையில் அந்த ஊர்லேருந்து இது வந்துக்கிட்டு இருந்தாங்களாம், இந்த பாதுகாப்பு படையை சேர்ந்தது எல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சான். அடுத்தது போலீஸ்காரங்க, அடுத்து ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சான். தாலுக்கா ஆஃபீஸில் எல்லாமே வந்துக்கிட்டு இருந்தாங்களாம். நான் தான் நேற்றுக்கு சொன்னேன், அவர் பார்த்துட்டு சொன்னாராம், நேற்றுக்கு இதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கலாமாப்பா அந்த ஊரில், நான் தான் ஃபோன் பண்ணி எல்லாருக்குமே இப்போ ஃபோன் பண்ணி சொன்னேன், ரெண்டாவது வந்து எல்லாருக்குமே நேரடியாகவும் சொன்னேன், இதுக்காக தாலுக்கா ஆஃபீஸில் எல்லாம் போய் சொல்லிட்டு வந்தேன் எங்கள் ஊருக்கு இந்த மாதிரி இருக்குன்னு அப்படின்னாப்புல. இப்போ அதுக்கு தானே போறியா அப்படின்னா. யார் அதுக்கு போகிறா, உன் ஊரில் யாராவது எலெக்ஷனில் நிற்கிறாங்களாங்க, அவங்களுக்கு ப்ரொடெக்ஷனுக்காக பாதுகாப்பாக போய்கிட்டு இருக்கிறோம், மழை பெஞ்சிச்சு காற்றடிச்சிது போய் இது மழை வந்துச்சுங்கிற, இவருக்கு எதுவுமே பேச முடியலை. நேராக போனாராம். அப்புறம் இனிமேல் தாக்கு பிடிக்காது, இரவு போயிட்டு நேராக ஹாஸ்பிட்டலில் தான் உங்களுக்கு சரியான ஒரு இது ட்ரீட்மெண்ட்டு, இதை அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதான் அப்படின்ட்டு அங்கே போனாராம். அங்கே போய் பார்க்க உடனே எல்லோரும் இந்த புயலில் அடிபட்டு வந்து அங்கே கிடந்தாங்களாம். ஒரு பெரிய கும்பலே கிடந்துச்சாங்க. போய் பார்த்துட்டு வாயை திறந்தாராம். என்னடா நான் தான் சொன்னேனடா, புயல் அடிக்க போகுது, உடம்பெல்லாம் பார்த்துருங்கடா, உடமையெல்லாம் பார்த்துருங்கடா, பத்திரமா இருங்கன்னு சொன்னானே, யாரும் கேட்டீங்களாடா, இப்போ ஏன்டா இந்த நிலமை அப்படின்னாப்ல. அதுக்கு டாக்டர் சொன்னாப்லையா, யோ உன் ஊரில் கொரோனாவினால் பாதிக்கப்பட்ட பேர் நிறைய பேர், என்ன கொரோனாவில் பாதிக்கப்பட்ட பேர் நிறைய பேர், அதனால வந்து எல்லாரையும் கொண்டாந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே போட்டிருக்கியா, உன் ஊரில் இருந்தால் ஏன் தூக்கிட்டு நானும் போனேன், ஏன் ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான் பார்த்து தான் இப்போ எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னானாம். யார் டாக்டர் சொன்னாப்லையா. அவனுக்கு ஒன்றுமே சொல்ல முடியலையா. வேறு என்ன பண்ணுறது, மனநல ஆஸ்பத்திரி தான் போகணும், வேறு வழியே இல்லை. இந்த மாதிரியெல்லாம் ஊரில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுகளை சொன்னோம் அப்படின்னாக்க ஆக மொத்தத்தில் அவனை ஒரு பைத்தியக்காரன் மாதிரி ஆக்கி மனநல ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்த்துடுறது. சில பேரோட விஷயங்கள் இப்படி தான் இருக்குது. காரணங்களை நம்ம பார்க்க போனோம்னா, நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க போனோம்னாக்கா, ஒருத்தன் ஏதாச்சும் சொல்லிட்டான் அப்படின்னாக்கா அவனை எப்படியாச்சும் எதாமாச்சும் உருவாக்கி பண்ணி அவனை கொண்டு போய் நான் மனநல ஹாஸ்பிட்டலில் போட்டால் தான் அந்த நிம்மதியே கிடக்குதுங்கிறது சில பேரோட வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. அதனால் சில பேர் வந்து எதையும் சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. சில பேர் வெளியிட்டோம்னாக்கா இந்த மாதிரி நிலமை ஆயிரும். இந்த மாதிரி நிலமைனாக்கா அவன் அந்த ஊர்லேயே புயல் அடித்து ஓஞ்சி போயிடுச்சு, ஓஞ்சி அந்த மாதிரி நிலமையா இருக்குது. இவன் சொன்னவனை எந்த ஒரு வழிபடுத்திருக்காங்கிற வந்து நிலைமை கட்டுப்பா அடங்காமல் போயிட்டுருக்கிறது தான் அந்த ஊரோட நிலைமை. யார் சொல்கிறதையும் கேட்குறதில்லைங்கிறது மாதிரி தான். மற்றவர்கள் சொன்னாலும் அது எடுபடாது, உண்மையை சொன்னாலும் அது ஒரு முற்றுப்புள்ளியாக வைத்து நேராக மனநல ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் என்ற சூழ்நிலை தான் உருவாகுது இந்த காலகட்டத்தில் என்பது இந்த ஒளித்திரை பதிவிடுகிறது.